மக்களுக்கு தேவையான முக்கியமான நிகழ்வுகள், தகவல்கள் மற்றும் பொழுதுபோக்கு காணொளிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் அனைத்தும் தரமாகவும் தகவல் பூர்வமாகவும் கொடுக்கும் தளமாக தங்களின் புதிய செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கின்வுட் டெக்னாலஜி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி காயத்ரி தியாகராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் கின்வுட் டெக்னாலஜி நிறுவனம் சார்பாக கின் எனும் புதிய சமூக வலைதள செயலியின் அறிமுக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கலந்து கொண்டு புதிய சமூக வலைதளச் செயலியை தொடங்கி வைத்தார். முன்னதாக கின்வுட் டெக்னாலஜி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி காயத்ரி தியாகராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் முதல் HYPER LOCAL சமூக வலைதளமான தங்களின் செயலியை அறிமுகம் செய்வது மகிழ்ச்சியளிப்பதாகவும், தங்களின் செயலி தொலைக்காட்சி, செய்தித்தாள், சமூக வலைதளம் என மூன்றின் கலவையாக செயல்படும் எனவும், சென்னையை முதன்மையாக வைத்து தங்களின் செயலியை வடிவமைத்துள்ளதாக தெரிவித்த அவர், கின் செயலியில் பயனாளர்கள் தங்களின் பதிவுகளை வீடியோ, கிளிப்ஸ் வடிவங்களில் பதிவிட முடியும் எனவும், பயனாளர்களுக்கு சரியான தகவல்கள், சிறப்பான பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டதாகவும், தாங்கள் வாழும் பகுதியில் நிகழும் நிகழ்வுகளை நேரலையாக காண, படிக்க, தெரிந்து கொள்ளவும் முடியும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது திரை பிரபலங்கள், தொழிலதிபர்கள், சமூக வலைதள பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். Thanks for coming here for the Kin launch and the press meet today. Um, so I'm Gayatri. I'm founder and C E O of Kinwood Technologies Limited. Kinwood Technologies Limited is the uh, அதுதான் எங்கள் கம்பெனி பேர். I'll try and switch between English and Tamil because it's a mixed audience. Um, Kin is the name of our product. Kin means uh, know your neighborhood. அது அந்த ப்ராடக்டை தான் நம்ம இன்னைக்கு லான்ச் பண்ண போகிறோம். Um, I'd like to introduce my management team. Uh, this is Hari, he's head of sales and marketing. That's Shankar, uh, he's head of revenue. Manu, who's my C T O. Karthik, who's my head of ideation, and Preeta, who's heading the content management in the organization. So நிறைய ஆப் இன்னைக்கு இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. ஆல்மோஸ்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா you have three thousand apps or something like that in both Apple and in Google Store, Play Stores. So this app that we are actually trying to introduce is very different from the rest of them. So in uh, can you switch on the, yeah. Okay, so ஏன் இந்த ஆப் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியணும். What is the problem statement that we have and என்ன பிரச்சனையை வந்து இந்த ஆப் வந்து சால்வ் பண்ண போகுதுன்றது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ நைன்டீன் நைன்டிஸில் குளோபலைசேஷன் நடந்தது. பட் ஆஃப்டர் குளோபலைசேஷன் எல்லாருக்குமே வந்து வெளிநாட்டில் என்ன நடக்குது, அமெரிக்காவில் என்ன நடக்குது, லண்டனில் என்ன நடக்குது, இல்லை சிங்கப்பூரில் என்ன நடக்குது, அந்த மாதிரி நம்ம எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவ்ஸும் நிறைய மாறிட்டே இருந்தது. அதுக்கேற்றாப்புல வந்து technologies also have supported us to actually understand and virtually participate in everything. Today, we actually have more than one billion smartphone users in India, and internet and data is actually very, very uh, high. So you have a very high level of global communication that's actually happening. In this era, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து ஒரு குளோபலைசேஷன் இருக்கிறப்போ நமக்கு வந்து எல்லாருக்குமே வெளிநாடு விஷயம் தெரியணுன்றதுக்காக mainstream media that you actually have and popular media that you have is more focused on வெளிநாட்டில் என்ன நடக்குது, அதை தான் வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க நிறைய. ஸோ அது வந்து it could actually be international, national or state level information that they are actually looking to do. It covers news, events and entertainment. So we, we know every football match that's actually happening in a Western world or something that's happening in Africa and so on. But what happens is that if you really think about it, நம்ம எல்லாருமே we spend about sixty percent of our time at home in our own neighborhoods. So அங்கே இருக்கிறப்போ உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது வந்து நமக்கு தெரியாமையே போயிடுது. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ இங்கேருந்து போகிறப்போ you actually say, ஐயோ எனக்கு I wish I knew this event was happening, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் அதை அட்டன் பண்ணியிருப்பேன்னு யோசிச்சிருப்பீங்க. இல்லை வந்து அந்த அந்த இடத்துக்கு போக முடியல, அது முடிஞ்ச அப்புறமா நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றது நமக்கு நமக்கு சூழ்நிலை காரணமாக நம் காரணமாக நம்மளால போக முடியாமல் இருந்திருக்கலாம். இப்போ இப்போ what is actually covering our local neighborhoods in பார்த்தீங்கன்னா, you have local tabloids that are actually there, and you also have social media groups, Facebook, WhatsApp, அந்த மாதிரி குட்டி குட்டி குரூப்ஸ் வச்சிருக்காங்க. These uh, avenues will give us access. ஓரளவுக்கு நமக்கு தெரிய வருது என்னெல்லாம் நடக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு. ஆனால் வந்து they are not real time. ஏன்னா பேப்பர்னா வந்து லேட்டாக தான் வரும், டிஜிட்டலாக வரது இல்லை. It's not fully digital and they have only limited presence. சில சில ஏரியா தான் கவர் பண்ணுறாங்க, சில ஏரியா கவர் பண்ணுறது கிடையாது. அண்ட் பீப்புள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புக் எடுத்து பேப்பர் படிக்கிறது ரொம்ப கம்மியாயிட்டே போகுது. அதனால தான் அவங்களோட மீடியா ஹவுசஸும் பார்த்தீங்கன்னா நிறையா டிஜிட்டல் மீடியாவுக்கு வந்து நிறையா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி போயிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் மக்கள் வந்து they are actually trying to understand when we are spending so much time in our neighborhood, how do we actually get and integrate. முன்னாடி இருந்த அந்த human uh, interactions between people uh, and how we actually work together and so on is slowly reducing. So this app is actually trying to address that problem. அதனால தான் இந்த சொல்யூஷன் இருக்கு. ஸோ கின் அப்படின்றது வந்து it's a user friendly hyper local platform designed particularly for neighborhoods. இது ஒரே ஒரு this is the only platform where you going to have television, Um, print and social media, everything for one local area. அதாவது if you have a T Nagar area, T நகருக்குன்னு ஒரு டெலிவிஷன் சேனல், டி நகருக்குன்னு ஒரு சோஷ் பிரிண்ட், டி நகருக்குன்னு ஒரு சோஷியல் மீடியா, இது எல்லாமே வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கும். நாங்கள் what we have done is சென்னையை வந்து we split it into fourteen zones that are there, and each of the fourteen zones will actually help people to connect with each other. So T Nagar டிவியில் நான் என்ன காமிப்பேன், டி நகரில் அங்கே நடக்கிற சபா ஈவெண்ட்ஸ் ஆர் கோயில் ஆர் சர்ச்சோட ஸ்பிரிச்சுவல் எலிமெண்ட்ஸ் இருக்கும், அங்கே நடந்துட்டு இருக்கிற ஃபுட்பால் மேட்ச் ஆர் கிளப்ல நடந்துட்டு இருக்கிற ஃபங்க்ஷன்ஸ், லோக்கல் கபடி மேட்ச் அதெல்லாம் காமிப்போம். இந்த ஃபுட்டேஜை கவர் பண்ணுறதுக்கு இந்த நியூஸ் என்ன நடக்குது, ஒரு மேலா நடக்க போகுது or something else that's there, we actually show it live and we try and actually bring people to this particular space. இந்த இந்த ஒரு இந்த ஒரு ப்ராடக்ட்னால what is the selling points that we actually have அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is mainly for talents. இண்டிவிஜுவல்ஸ்க்கு வந்து டேலண்ட்ஸ், நீங்கள் ஒரு பெரிய சிங்கராக இருக்கலாம், இல்லைன்னா பெரிய டான்ஸராக இருக்கலாம், இல்லை ஃபுட்பால் பிளேயராக இருக்கலாம். ஆனால் வந்து உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட ரெண்டு மூணு தெருவில் இருக்கிறவங்களுக்கே வந்து உங்களை பற்றி நிறைய தெரியாது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட லோக்கல் சேனல்ஸில், லோக்கல் ஏரியாவில், ஹைப்பர் லோக்கல் கம்யூனிட்டியில் நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆகிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற குட்டி குட்டி கடைகள், small business shops that are there. இப்போ அவங்க வந்து if they are actually trying to get some elements, அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு லோக்கல் துணி கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஷர்ட்டோ சாரீஸோ விற்கிறாங்க. புது ஸ்டாக் வந்திருக்குன்னா they don't know how to go and sell it, they don't know how to compete in the digital world. இன்னைக்கு நிறைய எல்லாரும் ஆன்லைன் போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த ஹோம் ஆண்டர்பிரனர்ஸ்க்கும் சரி, ஃபார் இண்டிவிஜுவல்ஸ்க்கும் சரி, we want to try and create that platform both for இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பிக் பிராண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கடைகள்லாம் முன்னாடி வந்து டி நகரில் மட்டும் இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்டோர் இருக்கும். Now they all branching out to ஓஎம்ஆர்ல, ஈசிஆர்ல ஒரு பிரான்ச், அண்ணா நகரில் ஒரு பிரான்ச், வேளச்சேரியில் ஒரு பிரான்ச். அந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் சரி, துணி கடையாக இருந்தாலும் சரி, டிஜிட்டல் என்ன இந்த வீட்டு சாமான் வாங்குற ரிலையன்ஸ் மாதிரி இருக்கிற ஹோம் அப்ளையன்சஸ்னாலும் சரி, அந்த மாதிரி பிரான்ச் அவுட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு சேலஞ்ச் இருக்கும். How do they actually try and customize their offerings to that particular area? That is what this app is about.